எத்தனையோ அழகான அன்பான ஆழமான பல நினைவுகளை எல்லாம் தாண்டி வாழ்ந்த பல நினைவுகளுக்கு எல்லாம் சொந்தக்காரர்களான ஊருக்கே முன்மாதிரியான ஊர் மக்களை எல்லாம் குடும்ப உறவில் திரும்பி பார்க்க வைத்த எத்தனையோ உறவுகளின் நிலை இன்று எப்படி இருக்கிறது தெரியுமா? அவர் வந்து பேசட்டும் நான் பேசுவேன் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது நிறைய உறவுகளின் நிலை.
இனிக்க இனிக்க
வாழ்ந்த எத்தனையோ உறவுகள் யாரு பேசினால் தான் என்ன என்று உங்களினுடைய ஆணவத்தை ஈகோவை ஒரு நிமிடம் கீழே இறக்கி வைத்துவிட்டு உங்கள் உறவுகளை நீங்கள் சந்தித்து பாருங்கள். குடும்ப உறவுகள் பிரிக்கப்படக்கூடாது, அந்த குடும்பத்தின் கயிறு அறுக்கப்படக்கூடாது, அந்த குடும்பத்தின் உறவுகள் இழக்கப்படக்கூடாது என்பதை மறந்து விடாதீர்கள்.
குடும்ப எல்
தக்கியானி இருவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், கதைத்துக் கொள்கிறார்கள், சந்தித்துக் கொள்கிறார்கள். ஆனால் இருவரினுடைய முகத்தையும் இருவர்களும் திரும்பி திரும்பி பார்த்து கொள்கிறார்களே ஒழிய பேச்சை ஆரம்பிக்காமல் இருக்கும் நிலையில் வஹைருகும் அந்த இருவர்களில் யாரு சிறந்தவர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லது எபுத உபிசலாமி, சலாத்தை கொண்டு யார் அந்த பேச்சை ஆரம்பம் செய்கிறாரோ அவரே அந்த இருவரில் சிறந்தவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுனன் அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஒரு ஹதீஸ், இன்ன அவுலன் நாசி பில்லாஹி, மனிதர்களிலே அல்லாஹுவுக்கு மிக பிடித்தமானவர், மிக விருப்பமானவர், மிக ஏற்றமானவர் யார் தெரியுமா?
சும்.
மம்பதஅகும் பிஸ்ஸலாமி, சலாத்தை கொண்டு யார் பேச்சை முதலில் ஆரம்பம் செய்கிறாரோ அவரே அல்லாஹுவுக்கு மிக பிடித்தமானவர் என இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள்.